அது என்ன படங்க? பக் லைஃபா? ஏய், தக் லைஃப்யா? தக் லைஃப், தக் லைஃப் என்ன அப்படி ஒரு படம் வந்துருக்குதுங்க. பார்த்தீங்களா? 38 வருஷத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்களாம். ரெண்டு துருவங்கள் ஒன்று சேருதுன்ற மாதிரி. யார் இது? நம்ம மணிரத்னமும் உலகநாயகன். இப்போ ஏதோ வேற ஒரு நாயகன்னு சொல்கிறானுங்களே, விண்ணுலக நாயகனா? கல்பனா சாவ்லா கூட உள்ள மேலே போனாரா? இல்லை இப்போ ஒருத்தவங்க போயிட்டு வந்தாங்களே, அந்த அம்மா பேர் என்னம்மா? சுனிதா வில்லியம்ஸ். அவங்களோட ஏதாவது ராக்கெட்டில் போனாரா என்னன்னு தெரில. அவருக்கு விண்ணுலக நாயகன்னு வச்சுட்டாங்க. இல்லை விண்ணுலகத்துக்கு இப்போயே அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டானுங்களா என்னன்னு தெரில. பாவம் அந்த மனுஷன் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டியா. தக் லைஃப் படத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் பாருங்கள். kamalhaasan வந்து ஒரு ரவுடி கேங்ஸ்டர், simbu ஒருத்தன் அவரும் ஒரு கேங்ஸ்டரு, இன்னொருத்தர் நடுவில் நம்ம நாசர், இவர் ஒரு இடத்த பிடிக்கணும்னு அலைகிறாரு. kamalhaasanஐ ஒழிச்சு கட்டிட்டு அந்த இடத்துக்கு வரணும்னு நிறைய முயற்சிகள் பண்ணுறாங்க. ஒரு கும்பல் இன்னொரு கும்பல் அடிக்குது, இன்னொரு கும்பல் இன்னொரு கும்பல் அடிக்குது, அடுத்த கும்பல் வேறு ஒரு கும்பல் அடிக்குது. ஆளுக்கு ஒரு துப்பாக்கி, எல்லார் கையிலையும் துப்பாக்கி. எல்லாரும் நினச்சாக்கா ஹெலிகாப்டரில் ஏறி கோவாக்கு போகலான்றான். யார் எங்கே போகிறான்னே தெரில, யார் எதுக்காக எவனை அடிக்கிறான்னு தெரில, எவனை அடிக்கிறதுக்கு இந்த கதை நவுறுதுன்னே தெரில. மொத்தத்தில் அடி அடின்னு அடிக்கிறானுங்க, கடைசி வரைக்கும் அடி தான். என்ன இதில் trishaவை வேறு நடுவில் விட்டு இந்த குழந்தையிலே காணாமல் போயிட்டான் trisha, அது பேர் சந்திராமா. அதுக்கப்புறம் இவர் எங்கே தேடிட்டு போகிறாருனாக்கா ஒரு விபச்சார விடுதியில் போய் அந்த பொண்ணை தேடுறாரு. kamalhaasan படத்தில் எப்படி தான் இந்த கதையை வைக்கிறானுங்கன்னு தெரில. kamalhaasan எப்போ பொண்ணு காணா போனாலும் விபச்சார விடுதியில் தான் போய் தேடுவார். ஒரு அனாதை விடுதியில் போய் தேட வேண்டியது தானே? இல்லை பிளாட்ஃபாரத்தில் எங்கன்னா பிச்சைக்காரங்க கூட்டத்தில் இருக்குதான்னு தேடணும், இல்லை ஸ்கூல் பசங்களோட எங்கன்னா விளையாண்டுட்டு இருக்கான்னு தேடணும், தெரு தெருவாக தேடலாம். இதெல்லாம் விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இந்த ஆளுக்கு என்ன வேலைன்னா விபச்சார விடுதிக்கு போயிடுவார். அது இங்கெல்லாம் இருக்க மாட்டார், நேரம் மும்பை, டெல்லி, கல்கத்தா இப்படி பெரிய பெரிய இடமா இப்போ தான் போவார் இவர். என்ன kamalhaasanுக்கு இதே வேலை போல் இருக்குது. அங்கே போய் தேடினாக்கா நான் இந்திரா இல்லைங்க, நான் சந்திரா இல்லை, நான் இந்திரான்றா அவ. சரி ஏதோ ஒன்று ரா வந்துருன்னு சொல்லிட்டு ரா ரான்னு சொல்லி இழுத்துட்டு வந்துடுறாரு அவளை. அதை இழுத்துட்டு வந்து சரி அதை தான் கூப்பிட்டு வந்தார். simbu ஒப்படைச்சாரா? அதுவும் இல்லை. நீ இந்திரா தானே சந்திரா தானே கேட்டால் இந்த இந்திரா இதையும் வச்சுக்க அப்படின்னு உன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். அதுவும் இல்லை. இவரே வச்சுக்கிட்டாரு. இவரே வச்சுக்கிட்டு இங்கே ஒரு ஒய்ஃபுன்னு ஒன்று இருக்குது, அபிராமி. அது பாவம் மூளை கோளாறான். இந்த படத்தை பார்க்குற எல்லாருக்குமே மூளை கோளாறு தான். இந்த படத்தை உருவாக்கின மணிரத்னத்துக்கு மூளை கோளாறு, எல்லாரும் மூளைக்கோளாறு, மூளைக்கோளாறு இல்லாத தமிழர்களுக்கும் மூளைக்கோளாறு வர வைக்கிறதுக்கு தான் எடுத்தப்பட்ட படம் இது தக் லைஃப். அவன் மண்டையை பார்த்தீங்களா, எல்லாருக்கும் முடிய ஜடாமுடியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஜடாமுடி கேஸ் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தில் ஒரே சிக்கலாகி போச்சு. எல்லா முடியும் சிக்கலாகி இதில் கதையும் சிக்கல், ஒரு குழப்பமோ குழப்பம். மணிரத்னத்துக்கு வேறு வேலையே கிடையாதா? 38 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு தான் ஆகணுமா? நீயும் கமலும் எதுக்கு தான் சந்திச்சிங்கன்னு தெரில. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை போட்டு வாட்டி எடுக்கிறதுக்கா? சரி, இந்த படத்தால் என்ன பிரயோஜனம்னு பார்த்தாக்கா, கன்னடத்துக்கு தமிழ் தான் முன்னாடி வந்துச்சு, தமிழ் தான் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்த மொழி அப்படின்ற ஒரு ஒரு செய்தியை kamalhaasan பேச, அதுதான் இப்போ உருப்படியாக நிற்கிறத தவிர இந்த படம் எங்கேயோ போச்சுன்னு தெரில. இனி இந்த படத்தை எவனும் பார்க்க போகிறதுன்னு தெரில எனக்கு. பார்த்துட்டு வர்றவனா சட்டை கிழிச்சிட்டு வரானுங்க, எல்லாம் ரத்த கல்லறி ஆகிட்டு வர்ற மாதிரி வரானுங்க, போர்க்களத்துக்கு போயிட்டு வர்ற மாதிரி வரானுங்க, பெரிய இம்சையிலேருந்து தப்பிச்சு வெளியே வந்தான்டா சாமின்ட்டு ஓடுறானுங்க எல்லாரும். எவனும் நின்று பதில் பேச மாட்டான். எவனும் படத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்கடானாக்கா முறைச்சி பார்த்துட்டு போகிறானுங்க. வெறி வந்து அடிச்சிருவானுங்க போட்டிருக்கு. காசு ஏற்கனவே செலவு பண்ணிட்டு மரியாதை போயிடுன்ற மாதிரி எல்லாரும் பார்க்குறானுங்க. அந்த அளவுக்கு மக்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி எடுத்திருக்கானுங்க இந்த படத்தை. டார்ச்சர் பண்ணுறதுக்குனே எடுத்திருக்காங்கப்பா இந்த படத்தை. இந்த படத்தை போய் பார்த்துட போகிறீங்க, அப்படி போய் பார்க்கணுன்னா பாருங்கள். ஆனால் குடும்பத்தோடு போய் படம் பார்க்காதீங்க. இது என்னமா படமாக தெரில. இது இந்த திரிசாவை இவன் இழுத்து கட்டி பிடிச்சிக்கிறான், அந்த திரிசாவை அவனையும் இழுத்து நானும் தான் வச்சுக்குவேன்றான். இது ரெண்டும் இவன் அண்ணன்றான், இவன் தம்பின்றான், கடைசியில் மவனை மாதிரி முளத்தன்றான். ஆனால் சிம்புவுக்கும் கமலுக்கும் கிடைச்ச ஒரே பீஸு த்ரிஷா தான். அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு அபிராமிக்கு மூளை கோளாறுன்னு அதை மூளையில் வச்சுட்டு இவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது தான் பெரிய இம்சையாக இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா தயவு செஞ்சு மண்டையை பிச்சுக்குவீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் எங்கேனாச்சும் போய் நிம்மதியாக கோயில் குளத்தில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எழுந்துச்சு வாங்க. அங்கே ஏதாவது பிரசாதம் கிடைக்கும். இங்கே போனீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது, பைத்தியம் தான் பிடிக்கும் உங்களுக்கு. தயவு செஞ்சு கதைன்னு எதையும் கேட்டுறாதீங்க யார்ட்டையும். கதையே கிடையாது. கதை இருந்தால் தானே சொல்கிறதுக்கு. மணிரத்னத்துக்கு ஏன்டா இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு என்ன அவசியம் தெரில எனக்கு. மணிரத்னம் ஆகட்டும், இந்த kamalhaasan ஆகட்டும், தயவு செஞ்சு போய் எங்கே ஓரமாக போய் விளாண்டுருக்கலாம். ஏன் ஸ்டுடியோக்குள்ளே வந்து இந்த மாதிரி மக்களை டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு தெரில. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆசையாக இருந்தால் இமயமலைக்கு போய் ரஜினிகாந்தையும் கூப்பிட்டு போய் அங்கே போய் எங்கன்னா கோயிலில் உட்காந்துட்டு வாங்கப்பா. படம் எடுக்கிறேன்ற பேரில் இந்த மாதிரிலாம் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க மக்களை. ஏற்கனவே எரிச்சலில் இருக்கிறாங்க மக்கள், ஜிஎஸ்டி கட்டிக்கிட்டு கேஸ் விலை ஏறி போய் கிடக்குது. இதில் நீங்கள் வேறு நடுவில் பூந்துக்கிட்டு கலாட்டா பண்ணுறீங்க. இந்த ஒரு படம் வந்துச்சுப்பா இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலின்னு, அது மாதிரி எடுக்கிறீங்களா? ஒரு 4 கோடி செலவில் தான் எடுத்தாங்களாம் பட்ஜெட்டு. அது இன்றைக்கி 100 கோடிக்கு வசூல் பண்ணியிருக்கு. நீ என்ன மயிரை பிடுங்குனீங்கன்னு தெரில. ரெண்ட கருமாந்திரத்துக்கு எவ்வளோ பட்ஜெட் சொல்கிறீங்க, ஆனால் வந்து இந்த படம் அந்தளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு மக்களே சொல்கிறாங்க. கமல் ரசிகர்களே ஒத்துக்கிறாங்க, ஏன் தான் kamalhaasan இப்படி ஒரு படத்தில் நடித்தாருன்னு. பாவம் அந்த ஆள் உலக நாயகன் இருந்தார், அவரை விண்வெளி நாயகனாக்கி, வீணா போன நாயகனாக்கி அந்த பாட்டையும் காணான்றானுங்க. முத்தமழைன்றாங்க, அந்த பாட்டையும் காணான்றாங்க. சின்மயிக்கு ஒரு பாட்டை கொடுத்து அதை கடைசியில் காலில் போட்டு அமுக்கி விட்டீங்க. இந்த பாட்டெல்லாம் படத்தில் இருக்குன்னு போனீங்கன்னா ஒரு பாட்டு இருக்காது. நல்ல வேளை இந்த இம்சையில் இந்த பாட்டெல்லாம் வேறு கேட்கணுமா? நீங்கள் போய் உருப்படியான வேலையை பாருங்கப்பா. தக்கு லைஃபு பக்கு லைஃபுன்னுட்டு மக்களை போட்டு நாசக்கேடாக்கி வச்சுருக்கிறாங்க இந்த படத்தில். ஒரு கதையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. எதை நம்பி நீங்கள் வந்து இந்த கேமராவை தூக்கிட்டு வந்தீங்கன்னு தெரியல. மணிரத்னத்துக்கு வறட்சி ஆகி போச்சு, மண்டையில் ஒன்றும் கிடையாது. இனிமேட்டு பேசாமல் வீட்டில் போய் உட்காந்துருக்கலாம், உப்பு கூலி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த கமலஹாசன் தான் இனிமேட்டு எம்பி ஆகிட்டார், வேலை முடிஞ்சுச்சு அவருக்கு. அவர் லட்சியம் முடிஞ்சு போச்சு. மக்கள் நீதி மையத்தை கொண்டு போய் மையமாக வச்சுட்டாரு. இனி அவருக்கு ஒன்றும் ரிட்டையர்டு தான். சினிமாலே ரிட்டையர்ட் ஆகிட்டார், அரசியல்லே ரிட்டையர்ட் ஆகிட்டார். இருக்கிற காலத்தை கொஞ்ச நாளைக்கு டெல்லிக்கும் இதுக்குமா அலைஞ்சாருன்னா வேலை முடிஞ்சு 2 இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோதான், அவர் லைஃப் முடிஞ்சு போச்சு. அதான் தக் லைஃபு. இந்த சிம்பு பாவம் வளர்ந்து வர்ற ஆள், அந்த மனுஷனை கொண்டு வந்து இதில் போட்டு அவரையும் வீணாக்கி, திரிஷாவையும் வீணாக்கி, இப்படி ஒரு படத்தை தேவையா? இந்த படத்தில் என்ன தான் இருக்குன்னு நீங்களும் அலசி ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சி ஒரு கதையை சொல்லுங்கப்பா பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சவால். இந்த தக் லைஃபு என்ன சொல்லுது கடைசியில்? இவன் அவனை அடிக்கிறான், அவன் இவனை அடிக்கிறான், இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான், எல்லார் கையிலையும் துப்பாக்கி. இந்த குண்டர்கள் என்ன தான் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே உங்களுக்கு புரியாது. எனக்கு அதில் 30% கூட, இவன் 40% கூடன்றான். எதுலடா 30% உங்களுக்கு கொடுக்குறது? அவன் என்ன தான் பிஸ்னஸ் பண்ணுறானுங்கன்னு பார்த்தா ஒன்றுமே தெரியல. இவனுக்கு பிஸ்னஸ் என்னன்னு தெரியாது, இந்த கதையில் கருத்து இருக்கான்னு தெரியாது, இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஏதோ இந்த கேமராவும் ஏஆர் ரஹ்மானும் பண்ண வேலைங்க கொஞ்சம் தூக்கி நிற்கிது. இல்லைன்னா காரி துப்பிடுவாங்க மக்கள் அங்கேயே. இப்போ மக்கள் தேடிட்டு இருக்கிறாங்க மணிரத்னம் எங்கன்னு. எதுக்கு? துப்பத்தான். கர்நாடகத்தில் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டாங்க. கேட்க முடிஞ்சா கேட்க முடியல, மறுத்துட்டாரு. மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா தமிழ்நாட்டில் படம் ஓடி இருக்காது. மன்னிப்பு கேட்கல, கர்நாடகத்தில் ஓடலை. நீ மன்னிப்பு கேட்டாலும் சரி, மன்னிப்பு கேட்கலான்னாலும் சரி, படம் நல்லாவே இல்லை, அது எங்கேயுமே ஓடாது இப்போ. இதுதான் முடிவு. இந்த முடிவுக்கு இத்தனை பில்டப்பு தேவையா? அதுதான் மக்கள் கேட்குறாங்க. இதுக்கா இத்தனை வருஷமாக அலைஞ்சிங்க? ஏதோ ஒரு படத்தில் நம்ம நகைச்சுவை நடிகர் விவேக்கை பார்த்து அந்த கேள்வி கேட்கும், ஏய் இதை தான் உட்காந்து ராத்திரி பூரா ஓட்டிகிட்டு உட்காந்துருந்தியான்னு தூக்கி போட்டு போவோம் அந்த வெயிட் லிஃப்ட்டை. அது மாதிரி இத்தனை வருஷமாக இதை தான் ஓட்டிகிட்டு உட்காந்துருந்தீங்களாடான்னு மணிரத்னத்தையும் இந்த டக் லைஃப்பில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து மக்கள் கேட்குறாங்க, இத்தனை வருஷமாக இதை தான் எடுத்துக்கிட்டு இருந்தீங்களா இந்த இழவை என்று. ஆக டக் லைஃபு குப்பையில் போடக்கூடிய ஒரு குப்பை.